மக்களே, நைட்டு சகருக்கு இதான் சாப்பாடு. ஒரு கோழி சோறு, அதுக்கப்புறம் வந்து இது காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் நெல்லிக்காய் மாதிரி இருக்குது, நெல்லிக்காய், வெங்காயம், கேரட்டு, மக்கரோனியா, அதுக்கப்புறம் வந்து தக்கூசு. இதை வச்சா நோம்பு திறக்க போகிறோம். சாரி, சகர் வைக்க போகிறோம். சகர் வச்சுட்டு அதை தொடர்ந்து நோம்பு திறக்கிற வீடியோவும் அப்படியே பார்க்கலாம் வாங்க. சகர் வைக்கிற டைம் இது. நோன்பு திறக்கிறதுக்கு எங்கே திறப்போன்னு தெரியாது, பார்ப்போம்.
மக்களே, நோம்பு திறக்கிறது நம்ம வெளில போய் தான் திறக்கிறோம். வெளில வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் வீடியோ எடுக்காமல் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து போட்டிருக்கோம், பாருங்கள். இதுதான் இது ஒரு கொய்த்து வீட்டில் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க. அங்கே உட்காந்து சாப்பிட்டோம்.